யாரிடமும் சொல்லாமல் நான் சொல்லும் செயலையும் எண்ணத்தையும் நீ மட்டும் கேட்டுவிட்டு போ. உன் தனிமையின் போராட்டம் முடிந்தே விட்டது. கேட்ட வரத்தினை கேட்ட பொழுதை கொடுக்கும் இந்த வாராகியை நம்பி வந்து விட்ட பிறகு இனி ஏமாற்றம் என்பது உன் வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. உனக்கு மகிழ்ச்சியை தருவதற்கு நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் உள்ள விஷயத்தை தெளிவாக்க நான் வந்து இருக்கின்றேன். நடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்தே விட்டது. கோபத்தோடு உன் அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் சென்றவர் இப்பொழுது நீயே கதி என்று ஒருவர் வரத்தான் போகிறார். உனக்காகவே உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கான செயல்களை செய்வதற்கு காத்து கொண்டு இருக்கும்போது நீ இனி எதை பற்றியும் நீ வருந்தாதே. மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் நீ என்னிடத்தில் சொல்லிவிட்டாய் அல்லவா? அவர் புரிந்து கொள்ளாமல் போனதற்கு சில விஷயங்கள் காரணமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, அது எதுவென்று தெரிய வேண்டும் என்று நீ போராடி தவிக்கின்றாய். நான் உன்னிடத்தில் சொன்னது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். தீர்வுக்கான நோக்கினை சென்று கொண்டு இருக்கும்போது காரணத்தை தேடிக்கொண்டு இருக்காதே என்று. அது உனக்கு கவலைகளை மட்டும்தான் கொடுத்து கொண்டு இருக்கும். ஏற்றுக்கொண்டவர் இங்கு வரும்போது நீ எதற்காக அழுது தவிக்கின்றாய்? அவர் உனக்கான விஷயத்தில் உண்மையும் உன் மீது உள்ள பாசத்தையும் புரிந்தே கொண்டு விட்டார். இனி எந்த நேரத்திலும் உன்னை விட்டு பிரியக்கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கின்றார். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதற்காகவும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டாம். நடப்பதும் நடக்கப் போவதும் எல்லாம் நான் அறிந்ததாக இருக்கும் பட்சத்திலே உன் வாழ்க்கை நிலையை பற்றி நீ இங்கு யோசிக்க வேண்டாம். எனக்கு மட்டும் இப்படியா என்று நீ நினைத்து கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து இனி உன் வாழ்க்கைக்கான நேரடியான விஷயத்தை நான் கையில் எடுத்து விட்டேன். யாருக்காக காத்திருந்தாயோ, எந்த ஒருவரின் வருகை உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியில் உண்டாக்கப் போகுமோ அவரின் வருகையை நான் நிரந்தரமாக்கத்தான் போகிறேன். அவர் உன் வாழ்க்கையாக வரப்போகும் சூழ்நிலையை நான் உனக்கு தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும் போது என் பிள்ளைகள் இனி எதை பற்றியும் இங்கு சிந்திக்கவே வேண்டாம். உன் மனதில் பதற்றத்தையும் அச்சத்தையும் நான் புரிந்து விட்டேன். தேவையில்லாமல் சில விஷயத்தில் உன் எண்ணங்களை நீ சிதற விடுவதனால்தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன் மனபாரத்தை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயே. உன் மனதில் உள்ள விஷயத்தை நீ என்னிடத்தில் கொடுத்து விட்டாயே. பின்பு எதற்காக நீ அழுது அழுது தவித்து கொண்டிருக்கின்றாய்? உன் அழுகையெல்லாம் இட்டொழித்து விட்டு என்ன நடந்தாலும் என் வாழ்க்கைக்காக என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது நான் எதற்காகவும் இங்கு அழப்போவதே இல்லை என்று மட்டும் சிந்தனை செய்து கொள். தீர்க்கமான முடிவினை நான் தர வந்து இருக்கும்போது நீ நம்பிக்கையோடு கடந்து விட்டு வா. உன் கரத்தை பற்றி கொள்ளத்தான், உனக்கான வாழ்க்கையை செயல்படுத்துவதற்குத்தான் நான் இப்பொழுது இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. வருவது வந்துவிட்டு போகட்டும் என் பிள்ளையே. உன் மனதின் குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து உன் சங்கடத்திலிருந்தும் சஞ்சலத்திலிருந்தும் உன்னை விடுபட செய்துவிட்டு உனக்கானவரை, உனக்கு உரிமையானவரை, நீ கேட்டவரை நான் உன் கையில் ஒப்படைக்கும் வந்து இருக்கின்றேன். பதற்றத்தோடு எந்த விஷயத்தை செய்தாலும் அது உனக்கு நல்லதாக இருக்காது என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? மறுபடி மறுபடியும் ஏன் தங்கமே நீ பதற்றத்தை மட்டுமே கையில் எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கைக்கு உரியவளாக நானே இருந்து கொண்டு இருக்கும்போது உன் தேடல்களை என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. கேட்டது கிடைக்கவில்லையே என்று தானே நீ யோசிக்கின்றாய். இதோ உனக்கான சந்தோஷத்தின் நலனை நான் தர காத்திருக்கும் போது நீ எதை பற்றியும் யாரை பற்றியும் அதிகமாக சிந்தனை செய்து கொள்ளாதே. உன் வாழ்க்கைக்கு உரியவராகத்தானே நான் உனக்காக உன்னை வாழ்க்கை முழுவதும் சந்தோஷப்படுவதற்காக வந்திருக்கின்றேன். வாழ்க்கை என்பது சுழல் சக்கரம் போல சுழன்று கொண்டுதான் இருக்கும். இங்கு ஏற்றத்தில் இருப்பவர்களும் இறங்கித்தான் ஆகிக் கொண்டு இருக்கின்றார்கள். இறக்கத்தில் இருப்பவர்கள் ஏற்றத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது உன்னுடைய நிலையையும் மாற்றி உனக்கான ஏற்றத்தையும் தருவதற்கு இந்த வாராகி நானே இருந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையே நீ அழுது தவிக்கின்றாய்? உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர நானே காத்திருக்கும் போது மற்றதை பற்றி எல்லாம் யோசிக்க வேண்டாம். மற்றவர்களோடு உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு ஒப்பிட்டு உன் சந்தோஷத்தை தொலைத்து விடாதே என்று தானே நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். அவர்களுக்கு மட்டும் இது நடந்து விட்டது, இவர்களுக்கு மட்டும் இது நடந்து விட்டது என்று நீயாகவே ஒரு கற்பனை உலகத்திற்கு சென்று விடாதே. யாருக்கு என்ன நடந்தாலும் என் பிள்ளைக்கு எப்பொழுது என்ன நடக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உனக்கான நேரத்தையும் காலத்தையும் உனக்கு கொடுப்பதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். வருகின்ற காரணத்தை எல்லாம் தாண்டி நீ இப்பொழுது ஜெயிக்கின்ற நேரத்தை எட்டி விட்டாய். என் பிள்ளையே, உன் கால சூழ்நிலைகள் எல்லாம் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகும் நிலையை எட்டிவிட்டது. பிரிந்து விட்டதை நினைத்துதானே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். நீ என் அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் சென்று விட்டாரே என்றுதானே உன் உயிரானவரை நினைத்து கண் கலங்கி கொண்டிருந்தாய். அப்படி அவருக்கு நான் என்ன துரோகத்தையும் பாவத்தையும் செய்து விட்டேன் என்றுதானே என்னிடமே பலமுறை கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருந்தாய். நீ ஒன்றும் செய்யவில்லை. உன் சூழ்நிலைகள் மட்டும்தான் உன்னை அப்படி செய்ய வைத்திருக்கின்றது. அதை நான் பார்த்து கொள்கிறேன். இதோ உனக்கான காரியத்தை கையில் எடுத்து விட்டேன். உன் வாழ்க்கையை செயல்படுத்த நான் கையில் எடுத்து விட்டேன். இனி எந்த ஒன்றிற்காக நீ காத்திருந்தாயோ அதையே நான் இங்கு சந்தோஷத்தோடு தர வந்து இருக்கும்போது யாரும் இல்லை என்றெல்லாம் நீ இங்கு நினைத்து கொள்ளவே வேண்டாம். வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும் என் தங்கமே. இனி உனக்கான நிலையை உருவாக்குவதற்கு நானே வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். மனதில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் தூக்கத்தை தொலைத்துவிட்டு நீ ரொம்ப நாளாக இங்கு மனம் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். ஐயோ, என்ன செய்வது என்று தெரியாமல் இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் தவிப்புக்கு அத்தனைக்கும் நான் உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தானே வந்து இருக்கின்றேன். வாழ்க்கையின் சந்தோஷங்கள் இப்பொழுது உன்னை தேடி வரும் கால நிலையெல்லாம் வந்துவிட்டது. யார் யாரோ ஏதேதோ சொல்லிவிட்டு போயாச்சு. என் கண் முன்னே என்னை இங்கு ஏகத்தாளமாக பேசிவிட்டு சென்றாச்சு என்று தானே யோசிக்கின்றாய். எதை பற்றியும் யோசிக்காதே. உன் வாழ்க்கைக்கு நான் தேவையானதை தருவதற்கு காத்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருப்பதை எனக்காக நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக உறக்கம் கொள் என்று தான் சொல்கிறேன். உன் மனதில் சந்தோஷம் இருந்தால்தான் நான் இங்கு உனக்கு பதிலாக வேலையை செய்ய முடியும். நீ சதா நேரமும் அழுகையோடும் கண்ணீரோடும் இருந்தால் நானும் உன்னை நினைத்து கொண்டுதான் அழுகையோடு இருக்கின்றேன். நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். என்ன நடந்தாலும், என் எப்படிப்பட்ட செயலை இங்கு இழந்து விட்டாலும் எனக்காக என் தாய் செய்வாள் என்ற ஒற்றை நம்பிக்கையோடு நீ இருந்தாலே போதும். நான் உனக்காக என்ன வேண்டுமானாலும் இங்கு செய்ய காத்திருக்கின்றேன். வருவது எல்லாம் உனக்கு இனி நல்லதாகத்தானே நடக்கப் போகிறது. கேட்டதை கொடுக்கப் போகும் தருணமும் இப்பொழுது உன்னை தேடி வந்து விட்டேன். என் தங்கமே, உனக்காக உனக்கான வெற்றியை தர நான் காத்திருக்கும் போது நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஓம் வராகி தாயே போற்றி.